இயேசு கிறிஸ்துவும் நானும். இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்று முப்பத்தி எட்டு ரெண்டு. உமது பரிசுத்த ஆலயத்திற்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தமும் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபையாய் நம்மை வழிநடத்தியிருக்கிறார். இந்த நாளை கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறது. அதோடு கூட அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனாலே உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர். அதனாலே உம்மை என் முழு இதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்றான். அதனால் நாம் ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை ஆராதனை செய்வோம். ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்வோம். எல்லா அலங்காரத்தோடே ஆண்டவரை பணிந்து கொள்வோம். ஆலயத்திற்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆலயத்துக்கு சென்று ஆண்டவரை ஆராதிப்போம். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Live in God's word, live on your knees. Thanks for watching. Like, share, subscribe.